வழங்குபவர்கள் Modfun from J F A, world class furniture.
இந்த பைரவ வழிபாட்டினுடைய தாத்பரியம் என்ன? மற்ற எட்டு பைரவர்களுக்கும் கால பைரவருக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன?
Mahadeva Maheshwara Bhairava Sarveshwara Mahadeva Sarveshwara Bhairava Mukteshwara Mahadeva Mukteshwara Bhairava Kalabhairava Kala Kala Bhairava Maharatre.
அடிமுடி இல்லாத ஒளிப்பிழம்பாய் சிவபெருமான் நின்றபோது பிரம்மதேவர் சிவனின் முடியை பார்த்ததாய் பொய்யுரைத்தார். இதனை தண்டிக்கும் விதமாக அந்த ஒளிப்பிழம்பிலிருந்து மிகுந்த தீவிரமும் பயங்கர தோற்றமும் கொண்ட காலபைரவர் வெளிப்பட்டார். வந்த வேகத்தில் பிரம்மனின் ஐந்தாவது தலையை கொய்தார். ஒரு பிராமணராகிய பிரம்மனை கொன்றதால் காலபைரவர் பிரம்மஹத்யா என்ற பாவத்திற்கு உள்ளானார்.
இதனால் பிரம்மனின் தலை கால பைரவரின் கையில் ஒட்டிக்கொண்டது. இதிலிருந்து விடுபடுவதற்காக கால பைரவர் கபால விரதம் பூண்டு பிரபஞ்சம் முழுவதும் மண்டையோட்டில் பிக்ஷை எடுத்து சுற்றித் திரிந்தார். இதனைக் கண்ட மகாவிஷ்ணு பைரவரிடம் எங்கே சிவபெருமான் தன்னுடைய சுய ரூபமான ஒளிப்பிழம்பை வெளிக்காட்டினாரோ அங்கே செல்லும்படி சொன்னார். பைரவர் காசியில் கால் வைத்தவுடன் கையில் ஒட்டிக்கொண்டிருந்த கபாலம் கீழே விழுந்தது. இந்த இடத்தில்தான் கால பைரவர் கோவிலும் கபால மோச்சன தீர்த்த குளமும் தற்போது அமைந்துள்ளது. தன்னை நாடி வரும் பக்தர்களின் பாவங்களை களைந்து அருள் பாலிக்கிறார். இந்த காரணத்தினால்தான் காசி மகா மயானமாக போற்றப்படுகிறது.
நீங்கள் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எது பற்றி உங்களுக்கு பயம்னா காலத்தை பற்றி தான் இல்லையா?
உண்மைதான்.
எருப்பன்னு என்ன, காலம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், டைம் முடிஞ்சு போச்சு, காலமானாங்கன்னு தான் சொல்லுவோம்.
காலம் ஆனார்.
அதனால அடிப்படையான பயம் இருக்குதே நமக்கு, பய இந்த காலத்தில் தான் இருக்குது. இதனால எட்டு விதமான பைரவங்கள் உருவாக்குனது. அடிப்ப மேலோட்டமாக நமக்கு நிறைய பயம் இருக்குது. நமக்கு சொத்து போயிடும்னு பயம், பணம் போயிடும்னு பயம், தோல்வி இல்லாமல் தோல்வி ஆகிடும்னு பயம், எதேதோ இந்த மாதிரி பயங்கள் இருக்குது நமக்கு. வாழ்க்கையில் அன்பு இல்லாமல் போயிடுமோ, ஒரு தொடர்பு இல்லாமல் போயிடுமோன்னு இந்த மாதிரி பயங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் மூலமானது கால பைரவன். காலம் முடிஞ்சு போயிடுமான்ற ஒன்று தான் பயம் நமக்கு. இப்போ நமக்கு பத்தாயிரம் வருஷம் நமக்கு டைம் இருந்தால், உங்களுக்கு நூறு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சு கல்யாணம் ஆகலை, அப்போவே பயப்படுறாங்க. என்னத்துக்கு? காலம் மீறி போயிடுமோ, காலத்தை பற்றி தானே பயம். கல்யாணம் ஆகலைன்னு பயம் இல்லை, காசு சம்பாதிக்கலன்னு பயம் இல்லை, சொத்து வரலன்னு பயம் இல்லை, காலத்தை பற்றி தான் பயம். அதுக்காக எல்லாம் எல்லா பயத்துக்கும் மூலமானது கால பய பைரவம். அது தாண்டறதுக்கு, அது ஒன்று தாண்டிட்டா எல்லாம் தாண்டின மாதிரி தான். காலத்தை பற்றி நமக்கு பயம் இல்லைன்னா எதை பற்றியும் பயம் இல்லை.
இதை பற்றி அந்த காலபைரவர் வந்து சிவனுடைய அம்சமா அல்லது வேற ஒரு சிவ அம்சம் பொருந்திய வேற தெய்வமா? அந்த அந்த வழிபாட்டினுடைய அடிப்படை என்னங்க?
இப்போ நான் சிவனா ஏதோ ஒரு தனி மனிதனை நாம் பார்க்க வேண்டாம். சிவன்னா ஒன்றும் இல்லாதது சிவன். நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்ன, ஒன்றும் இல்லாதது தானே? ஆ, பிரபஞ்சம் முழுக்கமாக ஒன்றும் இல்லாதது தானே.
வெட்ட வெளியா
அங்கே இங்கே ஒரு ஏதோ சில கோடி நட்சத்திரங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் பெரிய விஷயம் என்ன? ஒன்றும் இல்லாதது தானே எல்லாத்துக்கும் பெரிய விஷயம்.
ஒன்றும் இல்லாத தன்மைக்கு சிவான்னு சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் நாம் ஆதி யோகிக்கு சிவான்னு சொல்லுவோம். என்னத்துக்குன்னா இந்த எல்லை இல்லாத தன்மை, எந்த ஒன்றும் இல்லாத தன்மை அவனு முழுமையாக உணர்ந்துட்டான். அதனால ஓ சிவனே உணர்ந்துட்டான், இவனே சிவன் தான் சொன்னோம். எனக்கு நீங்கள் புரிஞ்சது தானே, நீங்கள் நீங்கள் எது புரிஞ்சிருக்கீங்களோ எது கிரகிச்சிருக்கீங்களோ அதுதான் நீங்கள்.
ஆமா.
அதனால சிவனுக்கு இவ்வளோ ரூபம் அவ்வளோ ரூபம் நீங்கள் ஒன்றும் நிர்ணயிக்க தேவையில்லை. அதுக்கு தான் அவனே சொன்னான், காசியில் இருக்கிற கல் எல்லாமே சிவன் தான்.
சிவன்.
இந்த காலம் என்ற பயம் தாண்டிடுச்சுன்னா எருப்பு என்ற பயம் கிடையாது. எருப்புன்றது ஒரு தன்மை தாண்டிட்டிங்கன்னா வாழ்க்கையெல்லாம் முழு முழுமையாக தாண்டின மாதிரி தான். ஆனால் இந்த நோக்கத்தில் நாம் சாதனை பண்ணணும்னா இது கொஞ்சம் தீவிரமான சாதனை மட்டும் இல்லை, கொஞ்சம் பயங்கரமான சாதனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால நாம் குடும்ப சூழ்நிலை இருக்கிறவங்க எல்லாமே இந்த சாதனை சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி துருவிலேயே கூட அந்த மாதிரி தீவிரமான துருவியாக இருந்தால் மட்டும்தான் காலபைரவ கர்மா நாம் பண்ணிக்க முடியும். உயிரோடு இருக்கிறப்பவே நாம் இறந்தவங்க காலபைரவ கர்ம பண்ணுறோம். ஆனால் உயிரோடு இருக்கிறப்பவே நமக்குள்ளே காலபைரவ கர்ம பண்ணிக்கணும்னா நாம் பயம்ன்ற இது நமக்கு இருக்கக்கூடாது. இது தாண்டணும் நோக்கத்தில் ரொம்ப பயங்கரமான சாதனைகள் உருவாக்கி இருக்கிறாங்க. அது பேசினாலே பயப்படுற மாதிரி இருக்கும்.
காசியின் மகா மயானத்தில் உயிர் பிரியும் போதும் உடலை எரிக்கும் போதும் காலபைரவர் பைரவி யாத்தனா என்னும் செயலை நடத்திவிப்பதாக கூறப்படுகிறது. யாத்தனா என்றால் தீவிரமான வலி என்று பொருள். மரணத்தின் தருவாயில் ஒரு மனிதனின் பற்பல பிறவிகளின் கர்ம வினைகளையும் ஒரே க்ஷணத்தில் வெளிக்கொண்டு வந்து பைரவர் களைகிறார். எந்த மாதிரியான கர்ம வினைகளை ஒரு மனிதன் பல பிறவிகளில் வாழ்ந்து தீர்க்க வேண்டுமோ அவையெல்லாம் ஒரே க்ஷணத்திற்குள் தீர்கின்றன. இது யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு தீவிரத்துடனும் வலியுடனும் நடக்கிறது. ஆனால் ஒரு க்ஷணத்திற்குள் முடிந்து விடுகிறது. பைரவி யாத்தனா என்ற இந்த தீவிர செயலை செய்வதற்காகவே சிவன் காலபைரவர் என்ற உக்கிரமான உருவுடன் காசி மகா மயானத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நரகத்தை மிஞ்சிய வலியை இது ஏற்படுத்தினாலும் அதன் பின்னர் அந்த உயிரின் பழைய கர்மத்தினில் எதுவும் மிஞ்சாமல் ஒரு சுதந்திர முக்தி நிலை நிலவுகிறது.
மனிதனுடைய அனுபவத்தில் பார்த்தா பைரவன்னு பயந்தாண்டி இருக்கிற ஒரு தன்மை. மனிதனுக்குள்ளே, மனிதன் மனத்துக்குள்ளே பயத்துக்கு அடிப்படை என்னென்னு சாவும். அதனால அந்த வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. பயன்னு பயம், இன்னொன்று சாவு. பைரவன் இல்லை பயம் தாண்டி இருக்கிறவன், இல்லை சாவை தாண்டி இருக்கிறவன். அப்படியே புரிஞ்சுக்க மாட்டேங்கன்னு சொல்லி காலம் வந்து சேர்த்தாங்க. உயிர்ன்றதுக்கு ரெண்டு தன்மை இருக்குது, சக்தி, காலம். அவ்வளோதான். நீங்கள் நான்ன்றது என்ன? ஓரளவுக்கு சக்தி, ஓரளவுக்கு நேரம், அவ்வளோதானே. இந்த சக்தி நேரம் எந்த அளவுக்கு சேர்ந்து செயல்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் மனிதன். புரியுதா என்ன சொல்கிறது? வாழ்க்கைன்னு என்ன? சரி, அறுபது வருஷம். அறுபது வருஷத்தில் என்ன? முப்பது வருஷம் தூண்டு தூங்குறீங்களா? இருபது வருஷம் தூங்குறீங்களா? பத்து வருஷம் தூங்குறீங்களா? அஞ்சு வருஷம் தூங்குறீங்களா? எதனால? உங்கள் சக்தி எந்த அளவுக்கு சக்தி இருக்குதோ அந்த அளவுக்கு சக்தி, காலம் ரெண்டு சேர்த்துனா ஒரு வாழ்க்கை, அவ்வளோதான் காம்பினேஷன். சக்தின்றது நாம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும், அதிகமாக பண்ணிக்க முடியும், குறைச்சிக்க முடியும், செலவு பண்ணுறதுல பிடிச்சி வச்சுக்க முடியும், கொடுக்க முடியும். எப்படி நாம் சக்தி செலவு பண்ணுறதுன்னு நாம் நிர்ணயிக்க முடியும். ஆனால் காலம் நீங்கள் நிர்ணயிக்க முடியல. உட்காந்தாலும் போகுது, ஓடினாலும் போகுது, படுத்தாலும் போகுது, டுக்கு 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 டுக்குன்னு போய் இருக்குது. டுக்கு டுக்கு இல்லை, டிக்கு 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 டிக்குன்னு போயிருக்கு. நீங்கள் வேண்டானாலும் போகுது, வேணானாலும் போகுது, பிடிச்சாலும் போகுது, பிடிக்கலனாலும் போகுது. சக்தி கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நமக்கு பிடிச்சா தீவிரமாக ஈடுபடலாம், வேண்டான்னு குறிச்சிக்கலாம். சக்தி நாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற தன்மை நமக்கு இருக்குது. காலம் அப்படி இல்லை, டிக் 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 போயே இருக்குது. இந்த நேரம்ன்றது எப்போ முழுமையில ஆழ்மையில எடுத்தா சிவன் அந்த மாதிரி ரூபத்துக்கு கால பைரவன்னு சொல்லுவோம். நேரமே அவனு கண்ட்ரோல் எடுத்துட்டான். அவனு சும்மா அசைவில்லாமல் உட்காந்தா நேரம் நின்று போச்சுன்னு சொல்கிறாங்க. கேட்டிருக்கீங்களா இந்த மாதிரி கதை? காலமே நின்று போச்சு, அப்படியே நின்றுடுச்சு. காலம் நின்றுடுச்சுன்னா எல்லாமே நின்ன மாதிரி தானே. பூமி சுற்றுறது நின்றுடணும், வயசாகிறது உங்களுக்கு நின்றுடணும், சாவன்றது நின்றுடும், பிறப்புன்றது நின்றுடும், இறப்புன்றது நின்றுடும், எல்லாமே நின்றுடும். இந்த கால பைரவா என்ற ரூபம் அந்த மாதிரி ஒரு தன்மை. சிவா அந்த மாதிரி நிலையில் இருக்கிறப்ப மட்டும் அவனுக்கு நம்ம கால பைரவம் சொல்லுவோம். எது உங்கள் அனுபவத்தில் இப்போ ஒரு வருஷமாக இருக்குதோ, ஒரு வருடமாக இருக்கிறது உங்கள் அனுபவம், உடல் இல்லாமல் இருந்தால் இந்த ஒரு வருடம் நூறு வருடமாக நடக்கலாம், ஆயிரம் வருடமாக நடக்கலாம்.
உங்களுக்கு இன்னும் ஒரு வருடம் வருடம் ஆகி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த உயிர் இன்னும் தெம்பாக இருக்குது, இன்னொரு ஒரு வருடம் நட நடக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் எனக்கு உங்களுக்கு ஏதோ ஆகி சத்துட்டிங்க. இப்போது அந்த உடல் விட்ட உயிர் இது ஒரு வருடம்னு கணக்கு போட்டுக்காது, ஒரு நூறு வருஷம்னு கணக்கு போட்டுக்குது. என்னதுக்குன்னா உடல் இல்லாததுனால அந்த நேரம்ன்றது நீங்கள் வச்சிருக்கிற அளவில் அது இல்லை. அதனால உடல் இல்லாமல் எவ்வளோ நூறு வருஷமோ ஆயிரம் வருஷமோ அலையிற மாதிரி ஆகிடும்ன்றதுக்காக அவனை கூப்பிடுறது. இந்த காலம்ன்றது கொஞ்சம் பிடிச்சி கொடுப்பான் நமக்கு. என்னதுக்குன்னா அது நம்ம கையில் எடுத்துக்கலன்னா இது உடல் இல்லாத தன்மையாக இருக்கிறதுனால எங்கேயோ ஓடிக்குது. இது சும்மா ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க, உட்காந்தாலே ஓடி போகுது நேரம். போர் எடுக்கிறதுக்கு எங்கே டைம் இருக்குது? போயே இருக்குது. டைம் நின்னா தானே, நீங்கள் கால பைரவாக இருந்தால் தானே போர் அடிக்க முடியும். போயே இருக்குது. ஐயோ இப்படி பார்த்தா ஓடி போதே, ஆனால் இப்படி இருக்கணும். Tick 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 டிக்குன்னு போயிருக்குதா இல்லையா? போயே இருக்குது. கொஞ்சம் இப்படி கவனித்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயே இருக்குது, ஒரு க்ஷணம் நிற்கல. உங்களுக்கு போர் அடிக்கிறதுக்கு இன்னொன்று ஆகிறதுக்கு எல்லாமே எங்கே இருக்குது நேரம்? உண்மை கூட தொடர்பே இல்லாமல் இருக்கிறதுனால என்னென்னமோ நடக்குது மனத்தில். ஆனால் எப்போ உடல் இல்லாமல் போயிடுச்சு மனிதனுக்கு, அவனுடைய நேரம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் நீங்கள் இப்போ அனுபவிக்கிற மாதிரி நேரம் இல்லை. உங்கள் அனுபவத்தில் எது ஒரு வருடமாக இருக்குதோ அது அவனுக்கு நூறும் ஆயிரம் எப்படியும் ஆகிடும். இதனாலே கால பைரவம் அவனுக்கு உயிரோடு இருக்கிறப்பவே கால பைரவ க கிரியா நம்ம பண்ணிக்க முடியும். நமக்கு நாமே பண்ண முடியும், இல்லை இன்னொருத்தருக்கு பண்ண முடியும். இது எப்போ பண்ண முடியும்னா மனிதனுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு டிசிப்ளின் இருக்கணும். டிசிப்ளின்னா கண் இது அது விட்றது இது விடுறது டிசிப்ளின்னு நினச்சிக்க வேண்டாம். டிசிப்ளின்ன்றது அது விடுறது இது விடுறது இல்லை. நாம் எது விரும்புகிறோமோ அது நோக்கி போகிறது டிசிப்ளின். அது விட்டுட்டேன் இது விட்டுட்டேன் டிசிப்ளினா எது விட்டுடுவீங்க? எது விட தேவையில்லை. நமக்கு எது தேவையோ அது நோக்கியே போகிறது டிசிப்ளின். காலபைரவ கர்மம் எப்போ பண்ண முடியும்னா நோக்கம் அசையாமே, ஒரு க்ஷணம் கூட அவனுடைய நோக்கத்துலேருந்து அசையாமல் இருக்கிற மனிதனை உருவாக்குனா நாம் உயிரோடு இருக்கிறப்ப காலபைரவ கர்ம பண்ண முடியும். இப்படி ஆள் இங்கே உட்காந்துங்கன்னா வெறுமை மாதிரி இருப்பாங்க, ஒன்றும் இல்லாத மாதிரி இருப்பாங்க. இது ரொம்ப சக்தியான நிலை. சும்மா இப்படி உட்காந்தா எது இல்லை. அந்த மாதிரி சாதனை பண்ணணுன்னா அதுக்கு தேவையான தேவையான தீவிரம், தேவையான உறுதி இருந்தால் பண்ண முடியும். உலகத்தில் இதெல்லாம் பண்ணுறவங்க இப்படி கையில் விரல் எண்ணிக்கை பண்ண முடியும். ஒரு கை விரலுக்கு இல்லை இப்போ, அந்த அளவுக்கு குறைஞ்சி போச்சு.
அப்படியும் பண்ண மாட்டோம்னா போயிடும். கால பைரவன்றது சிவனா முழுமையான வெறுமையில் இருக்கிறப்போ ஒன்றும் இல்லாமல் தன்மை. சிவனாலே ஒன்றும் இல்லாமல் தன்மை. ஆனால் பொருள் நிலையில் இதில் ஒன்றும் இல்லாமல் தன்மை. அதுலேயும் காலம் இருக்குது. ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் நேரம் ஓடி இருக்குது. அது கூட இல்லாமல் போச்சு. அப்போ கால பைரவ அவனை பொருள் இல்லாமல் மட்டும் இல்லை, நேரம் கூட இல்லாமல் போச்சு. அப்படின்னா படைத்தல் எந்த படைத்தவன் இல்லை, படைத்தவனுக்கு மூலமானது இது. அது காலபைரவன். உடல் போனப்புறம் அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ கூட அதுதான் முக்கியமானது. ஒரே தடவை அங்கே சொன்னால் போக மாட்டீங்கன்னு படிப்படியாக சொல்லிக்கிறது.
நாம் உயிர் வாழ்வதற்கு ஐந்து விதமான சக்திகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. யோகா அவற்றை சமானா, பிராணா, உடானா, அபானா, வியானா என அழைக்கிறது. ஒரு மனிதர் உயிரிழந்தவுடன் சமானாவும் பிராணாவும் உடனடியாக உடலை விட்டு வெளியேறுகின்றன. அடுத்த சில மணி நேரத்தில் உடானாவும் அபானாவும் உடலை விட்டு நீங்குகிறது. ஆனால் ஒரு மனிதனின் வியான சக்தி வெளியேற பதினொன்றிலிருந்து பதினான்கு நாட்கள் வரை எடுக்கும். இதை உணர்ந்து புரிந்து வைத்திருந்ததால்தான் நம் கலாச்சாரத்தில் இறப்பு சார்ந்த சடங்குகள் அத்தனையும் பதினான்கு நாட்கள் வரை நீட்டிக்கப்பட்டன. இந்தச் சடங்குகள் அமைக்கப்பட்டுள்ள முறைகளை பார்த்தால் இவை இறந்த மனிதரை அணுகுவதற்கு அறிவியல் பூர்வமாக உருவாக்கப்பட்டவை என தெரியும். ஒரு மனிதர் இறக்கும்போது அவரை சுற்றி ஒருவிதமான இனிமையான சூழலை உருவாக்குவதை நம் கலாச்சாரத்தில் நாம் கடைப்பிடித்து வருகிறோம். ஒரு சில யோக பயிற்சிகளை செய்து தன் உடலைப் பற்றி முழுமையாக புரிந்து கொண்ட ஒரு மனிதரால் மட்டுமே இந்த ஐந்து சக்திகளையும் தன் உடலை விட்டு ஒரே நேரத்தில் வெளியே செலுத்தி உயிர்விட முடியும். இதனைத்தான் சமாதி என்கிறோம். இப்படி உடல் விடும் நிலை சாதாரண மனிதர்களுக்கு சாத்தியப்படுவதில்லை. குடும்ப வாழ்க்கை வாழ்வோரும் யோக முறைகளை ஆழமாக கையாளத் தெரியாதவர்களுக்காகவும் நம் கலாச்சாரத்தில் சித்தர்களும் எண்ணிலடங்கா யோகிகளும் இறப்பு சார்ந்த பல ஆழமான சடங்குகளை உருவாக்கி வைத்துச் சென்றனர். ஆனால் காலப்போக்கில் இதனை சரியாய் புரிந்து கொள்ளத் தெரியாத பல மனிதர்களின் கைவசம் சென்றதால் இதிலுள்ள விஞ்ஞானம் மறைந்து இந்த இறப்புச் செயல்முறைகள் வெறும் சடங்குகளாக மாற்றப்பட்டுவிட்டன. இந்த விஞ்ஞானத்திற்கு புத்துயிரூட்டும் ஓர் முயற்சியாய் sadhguru அவர்கள் இறப்பு சார்ந்த சடங்குகளை உருவாக்கி அவற்றை தன் வழிகாட்டுதலின் மூலம் செயல்படுத்தியும் வருகிறார்.
Sadhguru அவர்களின் வழிகாட்டுதலின்படி நடைபெறும் காலபைரவ கர்மா எனும் செயல்முறையின் மூலம் உடலிலிருந்து உயிர் பிரியும் தருவாயிலோ அல்லது உயிர் பிரிந்து பதினொன்று முதல் பதினான்கு நாட்கள் வரையிலும் இறந்த அந்த உயிரை சில செயல்முறைகளின் மூலம் நம்மால் தொட முடியும். இதைச் செய்து அந்த உயிருக்குள் ஒரு துளி இனிமையை சேர்க்கும்போது அது பல மடங்காகப் பெருகி இறந்தவர் செல்லும் புதிய இடம் சிறப்பானதாக இருப்பதை உறுதி செய்ய முடிகிறது. காலபைரவ சாந்தி எனும் செயல்முறையும் லிங்க பைரவி தேவியை சக்தி தலமாக வைத்து செய்யப்படுகிறது. இதனை இறந்தவர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். காலபைரவ சாந்தி எனும் செயல்முறையை ஒவ்வொரு வருடமும் செய்வதன் மூலம் இறந்தவருக்கு இனிமை சேர்ப்பது மட்டுமல்லாமல் அவர் குடும்பத்திற்கு பெரும் நன்மையையும் அது அளிக்கும். உடலிலிருந்து உயிர் வெளியேறும் அந்த தருணத்தில் இறப்பவரின் உந்துதல் இனிமையான உணர்வுடன் இருந்தால் அந்த இனிமை உணர்வு பல மடங்காகப் பெருகும். ஆனால் அந்த உந்துதல் சோகமான உணர்வுடன் இருந்தால் அதுவும் பல மடங்காகிறது. கோவை வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் லிங்க பைரவி தேவியின் சக்தி நிலையை அடிப்படையாகக் கொண்டு காலபைரவ கர்மா மற்றும் சாந்தி போன்ற இறந்தவர்களுக்கான செயல்முறைகள் செய்யப்பட்டு வருகின்றன. இறப்பு இது சொந்தங்களையும் பந்தங்களையும் பிரித்துப் போடும் ஒரு சம்பவம். யாராலும் தவிர்க்க இயலாத யதார்த்தமான உண்மை. இதனை சரியாய் செய்வது நாம் ஒருவருக்குச் செய்யக்கூடிய மிக முக்கியமான செயல். இதைச் செய்வதன் மூலம் ஒரு மனிதரின் இம்மைக்கு மட்டுமல்ல, மறுமைக்கும் நம்மால் உதவ முடியும் என்பது sadhguru அவர்கள் கூறும் நிதர்சனமான உண்மை.
Sadhguru, இந்த மரணத்துக்கு பிறகு இப்போ சில கலாச்சாரத்தில் எரிக்கிறாங்க, சிலதில் புதைக்கிறாங்க. காசியில் வந்து எரிக்கிறது அல்லது புதைக்கிறது, இதனுடைய தாத்பரியம் என்ன Sadhguru?
உடல் அப்படியே இருந்தால் அது ந நல்லதில்லை, அந்த போன உயிருக்கு நல்லதில்லை, நமக்கு நல்லதில்லை. இறக்கிறது என்ன, இது எல்லா இடத்துல முடியலன்னா இது வெளிநாட்டிலேருந்து வந்த கர்மங்கள் நமக்கு. இது என்னன்னா
வழங்கியவர்கள் Modfun from J F A, world class.